வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், வெயில் காலத்தில் உடல் உஷ்ணத்தை குறைக்க உதவும் 10 ஆயுர்வேத குறிப்புகள். வெயில் காலத்தில் உடல் உஷ்ணம் தாறுமாறாக அதிகரிக்கும். இதனால் உடல் வறட்சிக்குண்டாகி உடல் சோர்வு அதிகரிக்கும். மேலும் இதன் காரணத்தினால் உங்கள் செயல்திறன் மற்றும் ஆரோக்கியம் வெகுவாக குறைந்து காணப்படும். இந்த வகை உடல் உஷ்ணத்தில் இருந்து உங்கள் உடலை காப்பாற்றிக் கொள்ள உதவும் சிறந்த 10 ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளை பற்றி இங்கு காணலாம். 1. மாதுளை பழச்சாற்றுடன் கற்கண்டு சேர்த்து பருகி வந்தால் உடல் குளுமையாகும். 2. நொச்சி இலைகளை பனை வெல்லத்துடன் சேர்த்து 2 டம்ளர் நீருடன் நன்றாக காய்ச்சி வடிகட்டி குடித்து வந்தால் உடல் உஷ்ணம் குறையும். 3. செவ்வந்தி பூ கசாயம் வைத்து குடித்தால் உடல் உஷ்ணம் குறையும். 4. விளக்கெண்ணையுடன் துண்டு துண்டாக அறுத்த பேயன் வாழைப்பழம் மற்றும் பனங்கற்கண்டு சேர்த்து நன்கு ஊறிய பிறகு சாப்பிட்டு வந்தால் உடல் உஷ்ணம் குறையும். 5. கள்ளி முனையான் தண்டு பகுதியை சாப்பிட்டு வந்தால் உடல் நன்கு குளிர்ச்சியடையும். 6. சாதம் வடித்த கஞ்சியுடன் உப்பு சேர்த்து குடித்து வந்தால் உடல் உஷ்ணம் குறையும். 7. செம்பருத்தி, சீரகம், நெல்லி வற்றலுடன் நீர் சேர்த்து இரவு முழுவதும் ஊற வைத்து பிறகு அடுத்த நாள் அந்த நீரை குடித்து வந்தால் உடல் குளிர்ச்சியடையும். 8. வெந்தயத்தை வறுத்து வறுத்த கோதுமை சேர்த்து பொடி செய்து நீரில் கலந்து குடித்து வந்தால் உடல் உஷ்ணம் குறையும். 9. தக்காளி மற்றும் எலுமிச்சை சாற்றுடன் சர்க்கரை சேர்த்து கலந்து குடித்து வந்தால் உடல் குளிர்ச்சியடையும். 10. ஜாதிக்காய் பொடி செய்து பாலில் கலந்து குடித்து வந்தால் உடல் உஷ்ணம் குறையும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.